லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2352வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்தினுடைய முதல் திருமொழியினுடைய முதல் பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். பெரிய திருமொழியினுடைய 901வது பாசுரம். இன்றிலிருந்து 10 நாட்களுக்கு திருமங்கை ஆழ்வார் வைகுந்தம் புறப்பட வேண்டும் என்று தீர்மானித்து பரமபதநாதனை சேவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே 9 பாசுரங்களால் 18 தலங்களை பாடியுள்ளார். ஏற்கனவே சென்ற திவ்ய தேசங்கள் என்றாலும் கூட மீண்டும் ஒரு 9 பாசுரங்களிலே 18 திருத்தலங்களை பற்றி பாடுகிற பாசுரம் 18 திருப்பதிகள் என்ற தலைப்பிலே வரக்கூடிய பாசுரங்கள் இவை. அவர் முடிவு செய்கிறார், தான் இனி பரமபதம் செல்ல வேண்டும். ஏனால் திருப்பரிதி தொடங்கி திருக்கோஷ்டியூர் வரை பல திவ்ய தேசங்களை பார்த்துவிட்டு வந்த பின்னால், அனுபவித்ததற்கு பின்னால் பரமபதநாதனை அடைய வேண்டும் என்று எண்ணம் கொள்ளுகிறார். அப்படி கொண்டவுடனே இந்த துவக்கத்திலே 18 9 பாசுரங்களிலே 18 திருப்பதிகளை பாடுகிறார். ஒரு பாசுரத்திற்கு 2 திருப்பதிகள் என 9 முதல் 9 பாசுரங்களிலே 18 திருப்பதிகளை பாடுகிறார். அதற்கு பின்னால் 20 பாசுரங்களால் ராமாவதாரத்தையும் அதற்கு பின்னால் கிருஷ்ணாவதாரத்தையும் விரிவாக அனுபவிக்கிறார் ஆழ்வார். இதிலே 901வது பாசுரத்தை நாம் இன்றைக்கு சேவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 901வது பாசுரம். ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வரும் நல் தொல் கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநெல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. நேற்று நான் திருநீர்மலை பெருமாளை சேவித்தேன், நாளை திருக்கண்ணமங்கபுரம் பெருமாளை சேவிக்க இருக்கிறேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். எனக்கு எம்பெருமான் தான் உற்ற உறவினன், அவனே எனக்கு ஆன்மாவாகானவன், சிறந்த அறத்தாலாகிய உறுதியான பொருளாக இன்பத்தை நல்குபவன், எல்லோருக்கும் மேம்பட்டவனானவன், நிலையான பரமபதத்தை வீடு பெற்றனை அளிக்கக்கூடியவன், என்றைக்குமே இளைஞனாகவே தோற்றம் தரக்கூடியவன். அவனை நான் நேற்று கண்டு வணங்கியது திருநீர்மலையிலே. நெற்கதிர்களால் திரண்ட கதிர் முற்றிய நெற்கதிர்களால் சூழப்பட்ட திருக்கண்ணமங்கை என்கிற திருத்தலத்தில் சென்று இன்று நான் காணப்போகிறேன், காண வேண்டும், காண்பேன் என்கிறார் ஆழ்வார். இதுவரைக்கும் சொன்ன மாதிரி திருப்பிரிதியிலேருந்து ஆரம்பித்து பல திவ்ய தேசங்களை பார்த்துவிட்டு வந்தவர் திருக்கோட்டியூரோடு வந்தார். மறுபடியும் என்ன நினைக்கிறாருன்னா, பரமபதம் போக வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டதனாலே மீண்டும் தான் ஏற்கனவே கண்ட திருப்பதிகளை 18 திருப்பதிகளை பற்றி இப்போது பேசுகிறார். மைந்தன் என்ற சொல்லுக்கு எப்போதும் இளைஞனாக தோற்றமளிக்கக்கூடியவன் என்ற பொருள். ஆழ்வாருடைய இந்த செயலுக்கு உவமை தருகிறார் ஒரு பெரியவாச்சான் பிள்ளை. கல்யாணமான புது பெண் புகுந்த வீட்டுக்கு போக போகிறா. அதுக்கு முன்னாடி அவள் என்ன பண்ணுவோ, ஏற்கனவே இருந்த ஊரில் பழைய தோழிகளை எல்லாம் போய் போய் பார்த்து விட்டு வந்து, நான் புகுந்த வீட்டுக்கு போக போகிறேன், புகுந்த வீட்டுக்கு போக போகிறேன், அதனால் அவங்க பார்க்க வந்தேன் என்று பார்ப்பது போல, இவர் பரமபதம் போக வேண்டும் என்று எண்ணிவிட்ட காரணத்தாலே ஏற்கனவே தரிசித்த திருப்பதிகளாக இருந்தாலும் அந்த திருப்பதிகளிலே போய் பாடினார், அதை நினைத்து பாடுகிறார் என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஒரு அருமையான உரையை தருகிறார். எல்லா பெருமாள் மீதும் தனக்குள்ள ஈடுபாட்டை அவர்களை விட்டு பிரிய போகிறோம் என்கிற அந்த நிலையிலே அவர்களை பார்ப்பதா போல 18 திருப்பதிகளை பற்றி இந்த பாசுரங்களிலே பாட இருக்கிறார். நேற்று நான் திருநீர்மலையில் இருக்கிற நீர்வண்ண பெருமாளை பார்த்து விட்டேன், இன்னைக்கு திருக்கண்ணமங்கையில் இருக்கக்கூடிய பத்தராவி பெருமாளை பார்க்க இருக்கிறேன் என்று சொல்றார். நல்ல சுற்றம் என்றால் என்ன என்றால் 9 வகையான உறவுகளை பற்றி சொல்லுகிறார்கள். அந்த 9 வகையான உறவினர்கள் யார் யார்? தகப்பன், காப்பவன், அடிமை கொள்பவன், கணவன், அறியப்படுபவன், உடையவன், தாங்குபவன், ஆத்மா, அனுபவிப்பவன். இந்த 9 வகையான உறவுகள் தான் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்குமான உறவு.
இதில் எதிர்கட்டாக மகன் காக்கப்படுபவன், அடிமை செய்பவன், மனைவி அறிபவன், உடைமை அதே சமயம் தாங்கப்படுபவன், உடல் அனுபவத்திற்குரிய பொருள் பரமாத்மா. எம்பெருமான் இறைவனை தவிர நமக்கு வேறு யாரும் உறவினர் இல்லை, சுற்றத்தார் இல்லை என்று விளக்கம் தருகிறார் பள்ளத்தூர் ஐயாவுடைய ஆசான் தேவராஜ ஊவே தேவராஜ சுவாமிகள். உடன் பிறந்தவர்கள், தாய் தந்தையர், மனைவி, மக்கள், தேவர்கள் எல்லோரும் நமக்கு உறவினர்கள் என்று கருதப்பட்டாலும் சுற்றத்தார் என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோமே தவிர அவர்களெல்லாம் உண்மையான உறவினர்களா என்றால் இல்லை என்பதற்கு புராணங்களிலிருந்தே பல எடுத்துக்காட்டுகளை அனங்காச்சாரியார் சொல்லுகிறார். உடன் பிறந்தவர்கள் பந்துக்கள் இல்லை என்பதற்கு வாலியையும் ராவணனையும் பார்க்கலாம். உடன் பிறந்த சுக்ரீவனுக்கு துன்பம் விட வைத்தான் வாலி, உடன் பிறந்த விபீஷனை விலக்கி வைத்தான் ராவணன். தாய் தந்தையர்கள் பந்துக்கள் கிடையாது என்பதற்கு கைகேயையும் இரண்யகசிபுவையும் சொல்லலாம். பெற்ற மகனை விட தான் வளர்த்த மகனான ராமன் மீது பாசம் கொண்டிருந்த கைகேயி ராமன் காட்டுக்கு செல்வதற்கு காரணமாயானாள். தன்னுடைய மகன்தான் பல ஆண்டு காலம் வாழ்க என்று வாழ்த்தினான் தன்னுடைய வேதம் ஓதிய நாவால் இரண்யகசிபு. ஆனாலும் பிரகலாதனுக்கு துன்பம் கொடுத்து தான் தந்தை இல்லை என்று நிரூபித்தான் அல்லவா. அது ஸ்திரீகளுக்கு கணவன் பந்துவலன் என்பதை தர்மபுத்திரனிடமிருந்தும் நளனிடமிருந்தும் காக்கலாம். தன்னால் கட்டி கொள்ளப்பட்டவள் தன்னுடைய மனைவியானவள் திரௌபதி, அவளை அடமானம் வைத்து விடுகிறான் தர்மபுத்திரன். அப்புறம் அவன் எப்படி பந்துவாக இருக்க முடியும்? அதே மாதிரி தான் நளன் சனியால் பீடிக்கப்பட்டு காட்டிலே திரிகிற போது மனைவியை கைவிட்டு விட்டு ஓடிச் சென்றவன். அதனால் அவர்கள் பந்துக்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? தேவர்கள் கூட பந்துக்கள் கிடையாது நமக்கு. ஏன்னா சந்திரன் சூரன் முதலானவர்கள் கூட இரண்யன் முதலான ராவணன் முதலானவர்கள் கையில் அகப்பட்டு சீரழிந்திருக்கிறார்கள். எனவே அவர்களும் நமக்கு பந்துக்கள் கிடையாது. பிரம்மதேவன் கூட நமக்கு பந்து உறவினர் என்று சொல்ல முடியாது. காரணம், பிரம்மதேவனும் பாதிக்கப்பட்டவன் தான். மதுகைடபர் என்கிற அரக்கர்கள் பிரம்மதேவனை என்னப்படாத பாடு படுத்திருக்கிறான் என்று பார்க்கிற போது இந்த பந்துக்களிடமிருந்தெல்லாம் எல்லோரையும் காப்பாற்றக்கூடிய பேராற்றல் மிக்க பெருமாள் ஒருவர் தான். அவர்தான் நமக்கு உண்மையான உறவினன். எனவாதான் மரணத்தின் போது அவன்தான் நம்மை காக்க வேண்டுமே தவிர வேறு யாரும் நம்மை காக்க முடியாது என்று 18 திருப்பதிகளிலே திருநீர்மலையையும் திருக்கண்ணமுகபுரத்தையும் பார்த்தேன், பார்க்கப் போகிறேன் என்று சொன்ன முதல் பாசுரம் இந்த 901வது பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன் பொருள் வரும் நல் தொல் கதி ஆகிய மைந்தனை நெருதல் உண்டது நீர்மலை இன்று போய் கருநெல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.